பரபரப்பான அரசியல் சூழலில் சட்டசபை நாளை கூடுகிறது. துணை பட்ஜெட் தாக்கலாகிறது. சார், இப்போது சட்டசபை ஆகட்டும், துணை பட்ஜெட்டோ இல்லை பட்ஜெட்டோ இல்லை நாடாளுமன்றமோ குளிர்கால கூட்டமோ எதுவானாலும் சார், என்ன எதிர்கட்சி இவங்களை போய் சட்டையை இழுத்துக்கிட்டு அடிச்சுக்கின்னு இவர் அவரை கெட்ட உலகத்தில் இருக்கிற எல்லா கெட்ட வார்த்தையும் பேசி செருப்பால் அடிச்சுக்கின்னு வெளியேற்றம் ஆக போகிறாங்க. அவ்வளோதானே. எல்லாம் நாங்கள் 70 வருஷமாக மக்களை ஏச்சி ஆட்டையை போட்டு ஆக்கிரமிப்பு பண்ணால் எல்லா பணத்தையும் பத்திரம் போட்டு நாங்கள் மக்களுக்கே திருப்பி கொடுத்துருன்னு எழுதுவ போகிறாங்க மக்கள். நீங்கள் இப்போது வரக்கூடிய இந்த பேர் ஆபத்துகளில் வெள்ளத்தில் சிக்கிக்கிட்டு சாவுறீங்கன்னா அது நீங்கள் பண்ண பாவம், அவங்கள தேர்ந்தெடுத்த பாவம். நீங்கள் அதை அனுபவிச்சு தான் ஆகணும். என்னடா அவன் இவ்வளோ ஏகத்தாளமாக பேசுகிறான் அப்படி தானே நினைக்கிறீங்க. டேய் யாராங்க, டேய் யாராங்க போங்கடா. அந்த கிளப்பையில் கோழி கழுத்து அப்படியே திருவும் பற்றி அப்படியே திருவி அவன் தூக்கி ரோட்டில் போட்டு லாரியை மேலே ஏற்றுங்கிறான்னு நினைக்கிறீங்களா? வாடா போடா, கெட்ட வார்த்தை பேசுகிறப்ப. எக்கால சத்தத்துடன் கர்த்தர் வருகிறார், கர்த்தர் வருகிறார். வர சுனாமியா புயல அதுலேயே உங்களை எல்லாம் தூக்கி போட்டு மிரி மிரின்னு எல்லாரும் இதே கொஞ்சம் நஞ்சமாடா பாவம் பண்ணிக்க. இன்றைக்கி டேய் 2000 3000 வருடங்களாக பண்ணுறீங்கடா. அதான் வராரு, புரியுதா? நல்லா சாவுங்க. பண்ண பாவத்துக்கு உங்களை சும்மா விடவே கூடாது. தப்பான தலைவர்களெல்லாம் தேர்ந்தெடுத்திருக்கே. ஆதிவாசி இன்னைக்கு அந்தமான் காடுகள்லையும் அமேசான் காடுகள்லையும் இயற்கையை காப்பாற்றி கொண்டிருக்கிறான். அவனை குத்தி அவனை கொன்று அவனை துப்பாக்கியால் சுத்து அவன் நலத்தெல்லாம் ஆட்ட போட்டிங்களடா. உங்களுடைய முடிவு இதை வந்துடுச்சு. ஒரு இப்போ புயல் ஒன்று வந்து நிற்குது, அதுலேயும் செத்துருங்க எல்லாரும். புதுடெல்லி சாதாரண மனிதர்களுக்கு வரியை உயர்த்தி கோடீஸ்வரர்களுக்கு சலுகை அளிக்கிறது. மத்திய அரசு மீது ராகுல் காந்தி தாக்கு. It's very very nice. உண்மைதான் மிஸ்டர் ராகுல் காந்தி. பட் இது ஒன்று புதுசெல்லாம் கிடையாது மிஸ்டர் ராகுல் காந்தி. உங்கள் பாட்டி காலத்தில் இந்திரா காந்தி அம்மா இருக்காங்களே, அவங்க ஐயோயோ பா அயன் லேடி இல்லை, நெருப்பு ஃபயர் லேடி அவங்க. சரி, நம்ம உங்கள் தாத்தா அவர் தாத்தா அவர் ஆமாம் ஆமாம் நேரு மாமா வருவார், is good. ஆனால் உங்கள் அப்பா இருக்காங்க பாருங்க ராஜீவ் காந்தி, அவர் நல்ல பைலட், அற்புதமான மனிதர். அவரை தேவையில்லாமல் அரசியலில் கொண்டு வந்து போயிட்டு பாவம் அகால மரணம் அடைஞ்சார். சஞ்சய் காந்தி அந்த 800 மாருதி 800 அதில் நடந்த அயோக்கியத்தனங்கள் இருக்கே, ஐயோ தாங்காது உலகம். இன்றைக்கி கூட அந்த மாருதி 800 இருக்குதுன்னு நினைக்கிறேன்ல. சரி, இது புதுசு இல்லை, ரொம்ப பழசு. பார்க்கலாம், பிப்ரவரி 14ஆம் தேதி மோடி வீட்டுக்கு போய் ஆகணும் இல்லை. Okay my dear Bollywood peoples, பேப்பரில் ஒன்றும் பெரிய விஷயங்கள் எல்லாம் சேம். அதே பழைய தக்காளி சட்னி, பழைய பிளேட் தான். நாத்தம், அந்த பாலியல் கீழியல் குற்றம் குடும்பம் லஞ்சம் கிஞ்சம் மயிர் மண்ணாங்கட்டியில் அதே அதே சொல்ல முடியாது. அதை விட ஒரு 100 மடங்கு இன்றைக்கி அதிகமாக நடக்குது, அவ்வளோதான். சரி, நான் ஒரு விஷயம் ஒன்று சொல்லிடுறேன். இப்போ நம்ம 17ஆம் தேதி, பிப்ரவரி 17ஆம் தேதி மோடி அவர்களுக்கு 75 வயது ஆகுது. அதுக்கப்புறம் என்னமோ நடு நான் என்ன சொல்கிறேன், இப்போ மோடி அவர்கள் வந்து ஒவ்வொரு முறையும் அந்த அவரோட உடுத்துகிற உடை 10 லட்சமோ 20 லட்சமோ சொல்கிறாங்க. அல்லா 10 வருஷம் அவர் போட்ட ட்ரெஸ்ஸு, வாங்கின ட்ரெஸ்ஸுக்கு பேசாமல் ஒரு சாதாரண இந்த மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை போட்டுன்னு ஆட்சி பண்ணியிருக்கலாம். அந்த பணத்தெல்லாம் ஏழை மக்களுக்கு கொடுத்துருக்கலாம். அதை விட்டுருங்க. அவர் அதானிக்கு ஹெல்ப் பண்ணுவார், அம்பானிக்கு ஹெல்ப் பண்ணுவார். நம்ம அவரை பற்றி பேச வேணாம். அதாவது ஒன்று நல்லா தெரிஞ்சுங்க, இவங்கெல்லாம் ஃபாரின், இப்போ நான் ஃபாரின் போனால் ஃபாரினில் எவ்வளோ நல்ல விஷயங்கள் இருக்குன்றதை வந்து என் மக்களுக்கு சொல்லுவேன். ஆனால் இவங்கெல்லாம் ஃபாரினுக்கு போய் பனாமாவில் எவ்வளோ பதுக்கலாம், சுவிஸில் எவ்வளோ பதுக்கலாம், எங்கெங்கெல்லாம் பதுக்கலாம்னு தெரிஞ்சுக்கின்னு வராங்க. அடிமை தலையில் ஐரோப்பா. சீன முஸ்லீம் ஆதிக்கத்துக்கு உட்பட்டு இருந்த ஐரோப்பியர்கள் தாங்கள் சுதந்திரம் பெற ஏற்ற காலம் 2020-லிருந்து 2025 என்பதை சோதிடம் மூலம் அறிவார்கள். தலைவனை மாற்றுவார்கள். அரச குடும்பத்தை சேர்ந்த ஒருவரை தங்கள் தலைவனாக்கிக் கொள்வார்கள். தங்களுடைய மனிதர்களை உயர்ந்த பதவிகளுக்கு கொண்டு வருவார்கள். கடலுக்கு அப்பால் உள்ள பிரதேசங்களையும் வெற்றி பெற மலை பகுதிகளில் ரகசியமாய் பயிற்சி பெறுவார்கள். கிரக சேர்க்கை கெடுதலா. சூரிய ஆதிக்கம் உள்ள பிரான்ஸ், சந்திர ஆதிக்கம் உள்ள மத்திய கிழக்கு முஸ்லிம் நாடுகள் இவை சிறந்து விளங்கும். அமைதி, வளமை, செல்வம் அங்கே ஆட்சி புரியும். இன்று இத்தனை அதிகாரத்துடன் திகழும் இந்த நாடுகள் பேராபத்து காரணமாய் நாசம் அடைகிற கட்டமும் உண்டு. சந்திரனின் 7வது பெரும் சுற்றில் நிலைமை தலைகீழாகிவிடும். 1999 to 2025. சீன தலைவனின் கதி. சீன தலைவன் ஒருவன் குறுகிய பாதை வழியே இரவில் செல்வதை சைப்ரஸ் நாட்டின் விடுதலை படையினர் காண்பார்கள். சீன படை ரைன் நதியின் மறுகரையை அடைந்ததும் ஐரோப்பிய தலைவன் அவர்களை கொன்று விடுவான். இந்த நிகழ்வு 2012 2025 நடைபெறக்கூடும். ஐரோப்பாவை நாசப்படுத்திய சீன தலைவன் அழுது புலம்பிய வாரணம் மரணம் அடைவான். பழைய ஆவணங்களும் எழுத்து மூல உத்தரவுகளும் செல்லத்தக்க தண்டமென்று அறிவிக்கப்படும். அதன் பிறகு 7ஆம் நாளில் சீன தலைவனும் அவனுடைய ஆட்சியும் வீழ்ச்சி காண நேரும். ஐரோப்பா 2025 சுதந்திரம் பெறும் என்கிறபடியால் இந்த நிகழ்வும் அந்த ஆண்டில் ஏற்படுவதாய் இருக்கும். 16ஆம் போப்பு. மூன்றாம் உலகப் போரின் போது திடீரென்று போப்பு ஒருவர் இறந்து விடுவார். அறிமுகம். நூலாசிரியர் க. விஜயகுமார். பேராபத்தை நோக்கி. லஞ்சம் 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 பிறப்பு முதல் இறப்பு வரை மனிதனை ஆட்டி படைத்து கொண்டு இருக்கிறது. முன்பெல்லாம் லஞ்சம் வாங்குவோர் அரசு துறைகளில் அங்கொன்றும் இங்கொன்றுமாக குறைந்த எண்ணிக்கையில் இருந்தார்கள். இவர்கள் நேர்மையான ஊழியர்களை கண்டு பயந்தார்கள். மக்களிடம் லஞ்சம் கேட்கவே கூச்சப்பட்டார்கள். கை நீட்டி காசு வாங்க அச்சப்பட்டார்கள். இன்றோ நிலைமை தலை கீழாக மாறி விட்டது. அரசு துறைகளில் லஞ்சம் வாங்குவோர் எண்ணிக்கை பெருகிவிட்டது. நேர்மையாக பணியாற்றும் ஊழியர்களின் எண்ணிக்கையோ மிகவும் குறைந்து விட்டது. லஞ்சம் வாங்குவோரை பார்த்து லஞ்சம் வாங்காத ஊழியர்கள் அச்சப்படும் நிலையும் வந்துவிட்டது. இதற்கு காரணம் லஞ்சம் வாங்குவோரே மெஜாரிட்டியாக உள்ளனர். லஞ்சம் வாங்குவது ஒன்றும் தப்பில்லை. அரசு வேலை பெறவும் விரும்பிய இடத்துக்கு டிரான்ஸ்ஃபர் பெறவும் பல லட்சம் செலவழிக்கிறோம். முதலீடு செய்த பணத்தை திரும்ப பெற வேண்டாமா என லஞ்சம் வாங்குவதை நியாயப்படுத்தவும் துணிந்து விட்டார்கள். அரசு துறையில் பணியாற்றும் ஒரு அதிகாரி அல்லது ஊழியர் லஞ்சம் வாங்காமல் பணியாற்றினால் தற்போது அதிசயத்துக்குரிய ஒரு செய்தியாக வெளியாகிறது. இந்த அவலத்தை என்னவென்று சொல்வது? ஒருவர் லஞ்சம் வாங்காமல் நேர்மையாக பணியாற்றுவது என்பது வாழ்வில் அவர் கடைபிடிக்கப்பட வேண்டிய அடிப்படை ஒழுக்க நெறி கோட்பாடுகளில் ஒன்று. ஆனால் அவ்வாறான ஒழுக்க நெறி கோட்பாட்டை ஒருவர் பின்பற்றுவதே ஆச்சரியத்துக்கும் பாராட்டுக்கும் உரியதாக மாறிவிட்டது. இது நாம் சார்ந்திருக்கும் சமூகம் எப்படிப்பட்ட சீரழிவு பாதையில் பேரபாயத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது என்பதற்கு ஓர் எடுத்துக்காட்டு. முன்பெல்லாம் சட்டத்தை மீறி காரியங்களை செய்ய மட்டுமே அதிகாரிகள் ஊழியர்கள் லஞ்சம் கேட்பார்கள். இப்போது சட்டப்படியான ஒரு காரியத்தை செய்யக்கூட லஞ்சம் கேட்கிறார்கள். அதுவும் மிரட்டி கேட்கிறார்கள். இந்த நடவடிக்கைக்கு இன்ன ரேட் என்று விலையையும் நிர்ணயம் செய்து விட்டார்கள். கரன்சியை காட்டாதவர்களின் மனுக்கள் கசங்கிய காகிதமாக குப்பை கூடைக்கு போகின்றன. நம் நாட்டில் லஞ்சமும் ஊழலும் கக்கூஸ் முதல் சட்டம் இயற்றும் பார்லிமெண்ட் வரை நாரடித்து கொண்டிருக்கிறது. எல்லா துறைகளிலும் கலாப்பெட்டிகள் நிரம்பி வழிகின்றன. இந்திய ஜனநாயகத்தின் 4 தூண்கள் என வர்ணிக்கப்படும் அரசு, நிதித்துறை, நிர்வாகம், ஊடகம் என அனைத்தும் லஞ்ச ஊழல் கரைகான்களால் அரிக்கப்பட்டு ஆட்டம் கண்டு கொண்டிருக்கின்றன. கரன்சி கொடுத்தால் மட்டுமே காரியம் நடக்கிறது. காசுக்காகவும் தீர்ப்புகள் எழுதப்படுகின்றன. கார்பரேட் நிறுவனங்களுக்கு ஆதரவாக சட்டம் இயற்றப்படுகிறது. செய்தி நிறுவனங்கள் விலை போகின்றன. இந்த அவலங்களுக்கெல்லாம் காரணம் யாரோ சிலர் அல்ல, நானும் நீங்களும் தான். இந்த தேச நாசம் அடைந்து கெட்டவர்களின் மோசமான செயல்களால் மட்டுமல்ல, தட்டி கேட்காமல் வேடிக்கை பார்க்கும் நல்லவர்களாலும் தான். லஞ்சம் தருவோர் இருக்கும் வரை வாங்குவோரும் இருக்கதான் செய்வர். வாங்குவது குற்றமெனில் கொடுப்பதும் குற்றமே. இந்த குற்றத்தை இனி செய்ய வேண்டாம். லஞ்சம் கேட்கும் அதிகாரிகள், ஊழியர்கள் சிறைக்கு அனுப்புவோம். அதற்கான நடவடிக்கைகளை மேற்கொள்ள இந்த நூல் உங்களுக்கு நிச்சயம் வழி காட்டும். வாழ்த்துக்களுடன் க. விஜயகுமார். லஞ்சமும் சட்ட நடைமுறைகளும்.
All may begin a war, few can end it. எல்லோராலும் தொடங்க முடியும், ஒரு சிலரே இறுதி வரை சென்று வெற்றி அடைவர். All men can't be the masters. எல்லோராலும் தலைவனாகி விட முடியாது. All powerful money gives more than beauty. சர்வ வல்லமை படைத்த பணம் குணமும் அழகும் தரும். All roads leads Rome. எல்லா பாதைகளும் இறைவனையே சென்று அடையும். All that glitters is not gold. மின்னுவதெல்லாம் பொன்னல்ல. All the fools are not dead yet. Okay, முட்டாள்கள் முற்றிலும் மடியவில்லை. All the religions reach God as all the rivers reach the sea. எல்லா பாதைகளும் இறைவனை சென்றடையும். Be careful man, take care man. நல்லா இருங்கப்பா.